வாசிப்பது சரவணன். மீண்டும் காட்டில் கால் பதித்தான் வன இளவரசன். வயநாடு சேக்காடியில் பள்ளிக்குள் புகுந்த குட்டி யானை, வன ஊழியர்கள் தீவிர நடவடிக்கை. கேரள மாநிலம் வயநாடு மாவட்டம் சேக்காடி மலைவாசிகளின் அன்றாட வாழ்க்கையில் வனவிலங்குகள் புகுதல் இயல்பான சம்பவமாக இருந்தாலும், சமீபத்தில் நடைபெற்ற ஒரு விசேஷம் அனைவரையும் ஆச்சரியப்பட வைத்துள்ளது. சேக்காடி கிராமத்தில் உள்ள பாலர் பள்ளிக்குள் திடீரென புகுந்தது ஒரு குட்டி யானை. காலை நேரத்தில் வகுப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தபோது காட்டிலிருந்து திசை தவறி வந்த குட்டி யானை பள்ளிக்குள் நுழைந்தது. குழந்தைகள், ஆசிரியர்கள் என்ற அனைவரும் அச்சத்துடன் வெளியேறிய நிலையில் சிலர் அந்த காட்சியை ஆச்சரியத்துடன் ரசித்தனர். செய்தி அறிந்தவுடன் வனத்துறை அதிகாரிகள் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். குட்டி யானையை எவ்வித பாதிப்பும் இல்லாமல் காப்பாற்றும் வகையில் மெதுவாக வலையமைத்து கட்டுப்படுத்தி பாதுகாப்பாக மீட்டனர். வன ஊழியர்கள் தற்பொழுது அந்த குட்டி யானையை மீண்டும் காட்டிற்கு அழைத்துச் சென்று அதன் யானை கூட்டத்தில் இணைக்கும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். தாய் யானையை அடையாளம் கண்டு குட்டியை சேர்க்கும் வரை முழு பாதுகாப்பு வழங்கப்படும் என்று வனத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பள்ளிக்குள் யானை புகுந்தது முதன்முறையாகவே காண்கிறோம். அது ஒரு வன இளவரசனை போல இருந்தது. குழந்தைகள் அச்சத்துடன் இருந்தாலும் பிறகு யானையின் அப்பாவி முகம் அனைவரையும் கவர்ந்தது என்று கிராம மக்கள் தெரிவித்தனர். சேக்காடி பள்ளியில் நிகழ்ந்த இந்த சம்பவம் மனித வாழ்வும் வன விலங்குகளும் இடையே உள்ள நெருக்கத்தை வெளிப்படுத்தும் அபூர்வ காட்சியாக அமைந்துள்ளது. குட்டி யானை பாதுகாப்பாக தனது கூட்டத்தில் இணைக்கப்பட உள்ள வன இளவரசன் மீண்டும் காட்டில் கால் பதித்தான் என்ற மகிழ்ச்சியான செய்தி கிராமமெங்கும் பரவியது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.